நான் உள்ளே இரு வரேன், உள்ளே இரு வரேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு சம்பவம் பண்ணிடுச்சு நிதுலா. என்ன பண்ணுச்சுன்னா, உள்ளே தட தட தடன்னு ஓடியாந்தது. இந்த வாசப்படி சின்னதாக தான் இருக்குமா, இந்த பக்கம் மூட்டைலாம் வேறு போட்டு வச்சுக்கிறேன்னா, இந்த பக்கம் ஃபேன் வச்சுக்கிறேன்னா, அந்த ஃபேனில் ஒரு உத விட்டுன்னு உள்ளே வந்தது. ஃபேனு ஓடி போய் வாசலில் விழுந்து ஃபேனு தனியாக ரெக்கை தனியாக, இங்கே பாருங்கள் எல்லாம் தனித்தனியாக கழண்டு விழுந்துடுச்சு. நல்ல வேளை நிதுலாவுக்கு எதுவும் ஆகலை. இப்போ அதை
இன்னொன்று அது பண்ணதுலேயும் ஒரு நல்ல காரியம் ஒன்று. இது ரொம்ப நாளாக ஒரு நூல் ஒன்று சுற்றி நின்று.
என்ன ஃபேன்லையா
ஆமாம், நானும் சரி கைட்டி சுத்தம் பண்ணலாம் அப்படின்னு நினச்சின்னு இருந்தேன். ஏதோ பிள்ளையால் இன்னைக்கு கைட்டி சுத்தம் பண்ணுற ஒரு இது அப்படியே அந்த நூல் மாட்டின இந்த நூலை எடுத்துடலாம் அப்படின்னு எனக்கு ஒரு ஐடியா தோணுச்சு. அது இல்லாமல் இன்னைக்கு காலையிலேருந்து மழை பெய்யறதுனால கடையில் கொஞ்சம் டல்லு, யாரும் வரல.
சும்மா தான் உக்காந்துன்னு இருக்கிறோம்.
ஆமாம், சரி ஃப்ரீயாக இருக்கிற இந்த வேலையை செய்யலாம் அப்படின்னா.
கெட்டதுலேயும் ஒரு நல்லது, நல்லதுலேயும் ஒரு கெட்டது.
ஆமாம் ஆமாம், நல்லா ஸ்ட்ராங்காக மாட்டேங்குது சொல்ல.
மழை பெய்யுதுன்னு தான் பேர் மாமா, ஆனால் ஒரு வேக்கடாக இல்லை, வேர்க்குது.
ம் ஆமாம், நான் மழையில் நனைஞ்சும் வேர்வை, எனக்கு மழையில் நனையும் போதே வேர்வை, அந்த அளவுக்கு இதாக இருக்குது. ரொம்ப
மழை பெஞ்சா கிளைமேட்டு சில்லுன்னு ஆகும்னு சொல்லுவாங்க, ஆனால் இப்போ மழை பெய்யுதே தவிர ரொம்ப வேர்க்குது.
ரொம்ப ரொம்ப இது. ஆனால் இப்போ ஓரளவு பரவாயில்ல, நல்லா ஆயிடுச்சு.
எனக்கு பாரேன், என் முகத்தை பாரு, வேர்த்து ஊற்றுது.
இங்கே பாரு லட்சி, எவ்வளோ பெரிய நூல் சுற்றிட்டு பாரு. இங்கே பாரு,
இந்த மாதிரி சுற்றின்னு இருந்தால் ஃபேன் ரிப்பேர் ஆகாதா மாமா?
இங்கே பாரு எப்படி அழகாக வருது பாரு.
கட கட கடன்னு சுற்றுது இல்லை.
ம் சூப்பராக வருது. இப்போ வர வர ஃபேன் மெக்கானிக் ஆகிடும் போல இது.
யார் நீயா?
ம் வேற என்னண்ணா,
என்ன படிச்ச? ஆ,
கம்யூனிகேஷன் படித்தேன்.
கம்யூனிகேஷன் படிச்சுட்டு மெக்கானிக் ஆகிடுவியா?
ம்
இதெல்லாம் தொழில் கற்றுக்கிறது தானே மாமா?
ஆமாம் ஆமாம் லட்சி.
அல்ல கற்றுக்குனா எந்த வேலை வேணால் செய்யலாம். நம்ம கற்றுக்கிறதுல தான் இருக்குது.
எங்கள் ஏரியாவில் வந்து நைட்லேருந்து மழை பெஞ்சினுது. அங்கெல்லாம் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா இந்த சம்மரில் வந்து மழைன்றது கொஞ்சம் அபூர்வமாக இருந்தது. ஒரு
அது காஞ்ச வெயிலுக்கு, அடிக்கிற வெயிலுக்கு ஐயோ அப்பா, இந்த கடை உள்ளே உக்காரவே முடியாது என்னால்.
ஒரு மாதம் வச்சு செஞ்சிடுச்சு.
அவ்வளோ ஒரு கொடுமையாக இருக்கும். எப்படா ஈவினிங் ஆகுமோ கடை உள்ள வந்து உக்காரலான்னு நான்லாம் வெளியே சேர் போட்டு தான் உக்காந்து கிடப்பேன். 10 மணிக்கு சேர் போட்டு வெளியே உக்கார ஆரம்பித்தேன்னா சாயங்காலம் 6 மணி ஆகும். 6 மணி வரைக்கும் வெயில் அடிச்சுக்கினே தான் இருக்கும்.
ம்
இந்த 2 நாளாக மழை வர்றது கொஞ்சம் நல்லா இருக்குது. ஆனால் என்ன ஒன்று, வீடு தான் ஒழுகுது.
<laughs>
மழை வந்தாலும் கஷ்டம், வரலனாலும் கஷ்டம் எங்களுக்கு தான்.
பார்த்துக்கலாம். இந்த இது எடுங்க, டைப் பண்ண மாதிரி பேர் என்னது?
டெஸ்டரா?
அது
டெஸ்டர் எங்கே இருக்குதுன்னே தெரில. இங்கே தான் எங்கேயோ வச்சேன், தேடணும். எல்லா பொருளையும் இந்த டப்பாவில் தான் போட்டு வச்சிடுவேன்.
செட் வரும்.
என்ன லட்சம் எவ்வளோ நேரம் கிடைச்சதா இல்லையா?
தேடி எடுத்துட்டோம் மாமா.
தேடி எடுத்து
இந்தா டெஸ்டர். இதை வச்சு தான் இப்போ அந்த ஃபேனை ஃபிட் பண்ண போகிறோம். உடச்சவங்க ரெண்டு பேரும் அதை ஓடுறாங்க பாருங்க.
குடு குடுன்னு ஓட்டாங்க.
ஃபேனை உடச்சி போட்டு போயிட்டாங்க. வேக்காடு தாங்கலைன்னு. மழை தானே பெய்யுது, எவ்வளோ எவ்வளோ இருக்குது பாரு எனக்கு.
ஆனால் வெளியில் ஆனால் மழை பெய்யுது.
இந்தாங்க, இதை வச்சு அதை ஃபிட் பண்ணுங்க.
ஓகே. இதில் கஷ்டமாக இது உட்காந்து ஃபிட் பண்ணுறதுக்கு.
வாசப்படி சின்னதாக இருக்குதா, நீ வேற குண்டாக இருக்கிறல்ல, அதனால கஷ்டமாக தான் இருக்கும்.
ம்.
ஒல்லியாக இருந்தால் பரவாயில்ல.
சரி சரி.
இப்போ அதை திறந்து
அது திறந்து அப்படியே இதை வச்சு ஃபிட் பண்ணுற வேண்டியதான் இருந்துச்சு.
அப்படியா?
அவர் வந்து சொன்னது பற்றியா, யார் உடச்சதுன்னு கேட்டதுக்கு அக்கா உடச்சிட்டாவான்.
ம், அது உடச்சிட்டு அப்படி தான் சொல்லுச்சு. யார் உடச்சதுன்னு இது அக்கா தான் உடச்சது மண்ணுது.
ம் பாரு.
ஆனால் தள்ளி விட்டது. எனக்கும் ஒரு டவுட்டு, ஒருவேளை நிலா தள்ளி விட்டு நிதுலா மேலே பழி சொல்லுதா அப்படின்னு.
ஆ. ஏன்னா நிதுலா கரெக்டாக சொல்லு, உண்மையை சொல்லு, மாட்டி விட்டுரும்.
சொல்லும், உண்மையை சொல்லிடும். ஆமாம், நான் அது செஞ்சதுன்னா நான் தாம்மா செஞ்சேன்னு சொல்லும், அக்கா செஞ்சான்னு சொல்லுது. அதனால் ஒரு டவுட்டாகவே இருக்குது.
சரி, கொஞ்சம் ஹெல்ப் பண்ண வந்து புடியா.
இந்த வாரம் ஒரு வழியாக ஃபேனை ஃபிட் பண்ணியாச்சு. எப்படா இதை ஃபிட் பண்ணி ஓட்டுவோன்னு இருந்தது. இந்த காற்றை வாங்குறதுக்கு எப்படியெல்லாம் லோல் பட வேண்டியதாக இருக்குது. காலிலேருந்து மழை பெய்யுதுன்னு தான் பேரு மாமா. நீ வேற போயிட்டியா? உள்ளே உக்காரவே குமுறுது, தாங்கவே முடியல. தொடச்சி தொடச்சி மூஞ்செல்லாம் வேற ஏறியுது வேர்வையை தொடச்சி தொடச்சி எனக்கு.
<laughs>
இப்போதான் ஹாப்பி.
நானும் அதே தான் அனுபவித்தேன்.
ம், வெளியிலயும் அப்படியா இருந்தது?
ஆமாம் ஆமாம், வெளியிலையும் அப்படி தான். கடலூர் போயிருந்தேன், அங்கேயும் அதே போல் தான்.
ஆ,
அப்படியே ஒரே வேக்காடு, புழுக்கம். மழையில் நனையிறேன், ஆனால் வேர்வை வருது.
வேர்வை வருது. ஏன் அந்த மாதிரி இருக்குதுன்னு தெரியல.
அந்த மழைன்னா அதிகமாக இல்லை, லைட்டாக அப்படியே தூறின்னு இருந்துச்சு. அந்த அளவுக்கு ரொம்ப
கிளைமேட்டு சில்லுன்னு ஆகும்ல, அந்த மாதிரி ஆகவே மாட்டோம் மாமா. காற்று நல்ல காற்று வந்துடுச்சு. இப்போ வந்து இந்த மழை டைமில் வேக்காடாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம உட்காந்து பப்ஸு சாப்பிடுவோம். ஓகேங்களா?
Egg puffs.
Puffs, முட்டை பப்ஸ் வாங்கின்னு வந்தாங்க. மழைக்கு எதமாக இருக்குன்னு வாங்கின்னு வந்தாங்க. ஓரளவு எதமாக தான் இருக்குது. இப்போ ஃபேன் ஓடிடுச்சு இல்லை, இதுக்கப்புறம் ஜில்லுன்னு தான் இருக்கும்.
ம்.
ம், நல்லா இருக்குது. எங்கே வாங்கின்னு வந்தா?
இங்கே ராசாபாளையத்தில் ஒரு கடை இருக்கும், பண்ருட்டி லைனில்.
நல்லா இருக்குது.
டீ கூட சூப்பராக இருக்கும் பாரு.
அங்கே வாங்கின்னு வந்தேன், சூப்பராக இருக்குது.
ம். டீ எங்கே இருக்குதோ தேடி தேடி போய் குடிச்சிடுவோம் நாங்கள். ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் வந்து டீயோட
பைத்தியம்.
பைத்தியம் அப்படியே சொல்லுவாங்க.
இங்கிலீஷில் சொன்னால் டீ லவர்னு சொல்லலாம், தமிழில் சொன்னால் டீ பைத்தியம்னு சொல்லலாம்.
ஆமாம், அந்த அளவுக்கு நாங்கள் தேடி தேடி ஓடி டீ குடிப்போம்.
டீன்னு சொன்னாலே எனக்கு டீ ஞாபகம் வந்துடும். இப்போ கூட டீ பற்றி பேசுன உடனே டீ ஞாபகம் வந்துடுச்சு. நான் போய் டீ போட்டு குடிக்க போகிறேன். நீங்கள் இந்த மழையில் என்ன பண்ணுறீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே, பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் partha lachu vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மாமா
ஓகே.